Hi, good morning. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 5 பீசஸ் வந்து எக்ஸல் சைஸ் நைட்டிஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது ஒரு soft cotton and Rajwadi print. ரொம்ப குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி இது. செஸ்ட்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 44 இருக்கும். ஹைட்டு வந்து 55 இருக்கும். எக்ஸல் தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் கலர் வந்து ஒரு பர்பிள் மேங்கோ டிசைன்ஸு. கலர் வந்து அஷ்யூரன்ஸ் கொடுக்கலாம். 1 இயர் வரையும் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு மல்டி கலர். கலர் சேமாக இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நல்லா தான் காமிச்சிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. கலர் டிஃப்ரென்ஸே இது இல்லை, சேம் கலர் தான் இது. கிரே சிங்கிள் பீசஸ் வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். 3 பீசஸ் வாங்கினீங்கன்னா 1 ஷிப்பிங்கில் வந்துடும். தமிழ்நாடு மட்டும். இது ஒன்லி ஆன்லைன் தான். ஆலிவ் க்ரீன் ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டி. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போது நம்ம வீட்டில் வந்து ஒரு தொட்டியில் வந்து செடி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஹைபிஸ்கஸாக இருக்கலாம், இல்லை ரோஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அதோட ரூட் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட்டே ஆக முடியாது, ஆழமாகவும் போக முடியாது. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்ருக்கோம் அந்த செடி. ஆனால் நம்ம அழகாக அதை ரசிச்சுட்ருப்போம். அந்த ரூட்டுக்கு தான் தெரியும் அதோட வேதனை என்ன அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நாம் வந்து அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நான் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுங்கள். 40+ இருக்கவங்களுக்குலாம் அது நல்லாவே தெரியும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு தான் அந்த ஃபீலிங் தெரியும். ஸோ நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆகுங்க. உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு என்னவோ ஒன்று பண்ணுங்கள். என்னை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நான் ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.